மண்ணடி செம்புதாஸ் தெரு கார்னர் எஸ்டேட் வீட்டின் 4வது மாடி, மண்ணடி பவளக்கார தெரு 7ஆம் எண் வீட்டின் மாடி, ராயபுரம் வெங்கடாச்சலம் நாயக்கர் தெரு, ராயபுரம் கல்லறை சாலை எனப்படும் சிமிட்ரி சாலையில் உள்ள ராபின்சன் பூங்கா, தங்கசாலை தெருவில் 208 என்ற எண்ணுள்ள கட்டடம். இந்த 5 இடங்கள்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் கருக்கொள்ள காரணமாக இருந்த இடங்கள். சூரிய கட்சி சூழ்கொண்ட இடங்கள் இவை. காஞ்சிபுரத்தில் இருந்து அண்ணாவும், ஈரோட்டில் இருந்து ஈவேகி சம்பத்தும், திருவாரூரில் இருந்து கருணாநிதியும், பல்வேறு ஊர்களில் இருந்து சென்னைக்கு படிக்க வந்த இரா நெடுஞ்செழியனும் இரா செழியனும், கா அன்பழகனும் கே ஏ மதியழகனும் சென்னையில் கூடி ஓர் இயக்கம் காணவும் அந்த இயக்கத்தை 70 ஆண்டு காலம் தக்க வைத்துக் கொள்ளவும் காப்பரணாக அமைந்தவை இந்த 5 இடங்கள். மண்ணடி செம்புதாஸ் தெரு கார்னர் எஸ்டேட் எனப்படும் கட்டடத்தின் 4வது மாடியில் உள்ள ஓர் அறையில் சீனிவாசன், வேலாயுதம் என்ற 2 நண்பர்கள் தங்கியிருந்தார்கள். சீனிவாசன் LICயில் எழுத்தராக இருந்தார். வேலாயுதம் சென்ட்ரல் எக்ஸைஸில் பணியாற்றினார். 2 பேருமே அண்ணாவுக்கு தெரிந்தவர்கள். காஞ்சிபுரத்தில் இருந்து அண்ணா வந்தால் சென்னையில் இவர்கள் அறையில் தான் தங்குவார். அந்த சீனிவாசன் தான் தனது பெயரை இராச்செழியனாக மாற்றிக்கொண்டார். நாவலர் இரா நெடுஞ்செழியனின் தம்பி இவர். முதுமையின் உச்சியை தொட்ட பிறகும் இன்றும் எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் வேலூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இராச்செழியன். இரா நெடுஞ்செழியனும் மதியழகனும் இந்த அறையில் தான் தங்கியிருந்தார்கள். நடிகமணி TV Narayanasamy இங்கு வந்து தங்கியுள்ளார். திரையுலக கலைஞர்களை திமுக பக்கம் திருப்பியவர் இந்த நாராயணசாமி தான். SS ராஜேந்திரனும் சிவாஜி கணேசனும் இந்த 4வது மாடிக்கு அடிக்கடி வந்து செல்பவர்கள். ஓர் இரவில் ஒரு நாடகத்தை எழுதி அது சினிமாவாகவும் வந்த ஓர் இரவு காவியத்தை அண்ணா எழுதியதும் இந்த அறையில் வைத்துத்தான். பெரியாருடன் நேருக்கு நேராக மோத காரணமான 1947 ஆகஸ்ட் 15 துக்க நாள் அல்ல மகிழ்ச்சிக்குரிய நாள் என்ற அறிக்கையை அண்ணா எழுதியதும் இந்த அறையில்தான். மணியம்மையை பெரியார் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கிடைத்த தகவலால் விரக்தியடைந்த அண்ணாவை, அரசியலை விட்டே ஒதுங்கி போய்விடலாம் என்று இருந்த அண்ணாவை புது இயக்கம் காண பலரும் புத்துயிர் ஊட்டியதும் இதே அறையில்தான். எனக்கென்னையா, திருச்சி சங்கரம்பிள்ளையின் தம்பி சாம்புவிடம் கடை ஒன்றை வாடகைக்கு பார்க்க சொல்லியிருக்கிறேன். அண்ணாதுரை வெற்றிலை பாக்கு கடை என்று போட்டுக்கொண்டு உட்காரப் போகிறேன். வெற்றிலை பாக்கு வாங்க வருபவர்களிடம் கொள்கையை பிரச்சாரம் செய்தபடி காலத்தை கழிக்கப் போகிறேன் என்று விரக்தியோடு பேசிய அண்ணாவிடம், தளபதியா இப்படி பேசுவது என்று சம்பத் கேட்டார். தளபதி இல்லை, தளர்பதி ஆகிவிட்டேன் சம்பத் என்றார் அண்ணா. நீங்களே இப்படி சொல்ல ஆரம்பித்தால் எங்களுடைய வாழ்நாள் வீணாகிவிட்டதாக அர்த்தமா என்றார் நெடுஞ்செழியன். இல்லை, இனிமேல் தான் வேலை இருக்கிறது, அண்ணாவை நாம் தான் தயார் செய்ய வேண்டும் என்றார் சம்பத்.
இல்லை சம்பத், ஐயாவை எதிர்த்து அரசியல் நடத்துவதை என்னால் எண்ணி பார்க்கவே முடியவில்லை. அது ஒருபோதும் நம்மால் முடியாது என்றார் அண்ணா. நாம் எதிர்கால அரசியலை நடத்தவில்லை என்றால் வேறு யார் நடத்தப் போவது என்று சம்பத் கேட்ட கேள்வி அண்ணாவை யோசிக்க வைத்தது. அந்த கேள்விக்கான விடைதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடர் கழகத்தில் இருந்து விலகியவர்கள் கூடி பேச ஒரு இடம் தேவைப்பட்டது. திருவொற்றியூர் சண்முகம் என்ற நீதி கட்சி பிரமுகர் எனது வீட்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். மண்ணடி பவளக்கார தெருவில் உள்ள 7ஆம் எண் வீட்டில் 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் நாள் காலையில் திராவிடர் கழக மத்திய நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களின் கூட்டம் கே கே நீலமேகம் தலைமையில் நடந்தது. திராவிடர் கழகத்தை கைப்பற்றுவோம், பெரியாரை தலைவர் பதவியில் இருந்து நீக்குவோம் என்று பலரும் பல்வேறு ஆலோசனைகளை சொன்னார்கள். அனைத்தையும் நிராகரித்த அண்ணா, நாம் பெரியார் தலைமை மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டோம், அதற்காக லட்சியத்தை இழக்க முடியாது, புதிய இயக்கம் காண்போம், பழைய லேபிள் வேண்டாம் என்றார். திராவிட சோசலிஸ்ட் கழகம், திராவிட சமதர்ம கழகம், திராவிட சமுதாய கழகம், திராவிட தீவிரவாதிகள் கழகம் என்று எத்தனையோ பேரை எழுதி பார்த்தார்கள். திராவிடியன் புரக்ரசிவ் பெடரேஷன் என்று ஆங்கிலத்தில் எழுதிய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று தமிழில் எழுதினார். புவியியல் அடிப்படையில் திராவிட என்ற நிலப்பரப்பு முழுமைக்கு முன்னேற்றம் காண நாம் பாடுபட வேண்டும் என்று மதியழகன் சொல்ல, திராவிடியன் என்பது திராவிட என மாற்றப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்று அடையாளப்படுத்தப்பட்டது. ஐயாவின் பிறந்த நாளில் பிறந்தது புதிய இயக்கம். மண்ணடி பவளக்கார தெருவில் அண்ணாவின் தலைமையில் புறப்பட்ட தம்பிமார்கள் ராயபுரம் பாலத்தில் ஏறி இறங்கி வெங்கடாச்சலம் நாயக்கர் தெருவுக்கு வந்தார்கள். ராயபுரம் காவல் நிலையத்துக்கு பின்புறம் உள்ளது இந்த தெரு. அண்ணாவின் நண்பர் என் வி சம்பந்தம் வீடு இருக்கும் தெரு இது. நீதி கட்சி பிரமுகரான எம் கன்னியப்ப நாயக்கரின் பேரன்தான் இந்த சம்பந்தம். சர்பிடி தியாகராயரின் நண்பரான கன்னியப்ப நாயக்கர் தான் தமிழ் வித்யாவிருத்தி சங்கத்தை ராயபுரத்தில் உருவாக்கியவர். 1928 சென்னை மாகாண வன்னியகுல சத்திரிய சங்கம் தொடங்கியவர். சென்னை துறைமுகத்துக்கு இருந்த தொழிலாளர் கான்ட்ராக்டர்கள் 2 பேரில் ஒருவர். தண்டையார்பேட்டை ராயபுரத்தில் நூற்றுக்கணக்கான வீடுகள் இவருக்கு சொந்தம். பிரைட்டன் தியேட்டர் இவருடையதுதான். இந்த வசதியான பாரம்பரியம் இருந்ததால் திராவிட இயக்கத்தவர் வந்து தங்கி உண்டு உறங்கி செல்லும் இல்லமாக எண்ணி சம்பந்தம் வீடு இருந்தது. பவளக்கார தெருவில் இருந்து கிளம்பிய அண்ணாவின் தம்பிமார்களுக்கு சம்பந்தம் வீட்டில் அன்று மதியம் மாபெரும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சம்பந்தம் வீட்டில் 4 சமையல்காரர்கள் இருந்தார்கள் என்கிறார் அவர்கள் வீட்டில் இருந்த இப்போது 82 வயது கடந்து வாழும் பெரியவர் எம் கே சாமி.
என்.ஏ. சம்பந்தம் வீட்டில் இருந்து கல்லறை சாலை எனப்படும் சிமிட்ரி சாலை ராபின்சன் பூங்காவுக்கு அண்ணா வருகிறார். மழை கொட்டுகிறது. பெத்தாம்பாளையம் பழனிசாமி தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் A. Sithaiyan, N V. Natarajan, EVK Sampath, S R. Subramaniam, AVP Asaithambi, Ira Nedunchezhiyan, Madurai Muthu, K. K. Neelamegam, Sathyavani Muthu ஆகியோர் பேசிய பிறகு அண்ணா பேச எழுந்தார். மழை இன்னும் கூடுகிறது. இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் என்கிறார்கள். நானா காரணம்? மழை பெய்கிறது, இதற்கு நானா பொறுப்பாளி? இல்லை. ஆனால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அண்ணாதுரை கூட்டத்துக்கு போனேன், மழையில் நனைந்து விட்டேன் என்பீர்கள். அப்படித்தான் என் நிலைமை இருக்கிறது என்று மழையை மறக்க பேசிய அண்ணா, ஒரு குடும்ப தலைவன் சதா சர்வகாலமும் தன் மக்களில் ஒருவனை பார்த்து நீ சோம்பேறி, வேலைக்கு லாயக்கற்றவன் என்றால் ரோசமுள்ள மகன் வெளியேறி தொழில் புரிந்து வெற்றி பெற்று காட்டுவான் அல்லவா, அதுபோலத்தான் இந்த தனிக்குடித்தனம் என்று தன்னம்பிக்கையோடு எழுந்தார். கொட்டு மழையில் தொடங்கப்பட்ட இயக்கத்தின் சுவடுகளை தேடி சுட்டெரிக்கும் வெயில் நாளில் அலைந்தபோது 70 ஆண்டுகளுக்கு முந்தைய சுவடுகளில் அறிவகம் கம்பீரமாக நிற்கிறது. திருவொற்றியூர் சண்முகம் வீட்டில் சிறிது காலம் இருந்த திமுக அலுவலகம் அதன் பிறகு 208 தங்கசாலை வீதிக்கு மாறியது. சென்னையிலே ஒரு அலுவலக கட்டிடம் நமக்கு தேவை என்று எண்ணி சம்பந்தத்திடம் அண்ணா கேட்க, தனது குடும்பத்துக்கு சொந்தமான பிரைட்டன் தியேட்டர் எதிரில் உள்ள 4.5 கிரவுண்ட் இடத்தை 25,000 ரூபாய்க்கு வாங்கி தந்தார் சம்பந்தம். அதுதான் இன்று கம்பீரமாக எழுந்து நிற்கும் அறிவகம். சம்பந்தமும் சிவஞானமும் ராயபுரம் அறிவகம் வாசலில் நின்றால் ஆலயத்திலே துவாரபாலகர்கள் நிற்பது போல இருக்கும். ஒருவர் சிவப்பு, ஒருவர் கருப்பு, கழகத்தின் இருவண்ண கொடி அவர்கள் என்று கலைஞர் கருணாநிதி பேசியிருக்கிறார். அந்த சம்பந்தத்துக்கு மகன் பிறந்தபோது வீரமணி என்று பெயர் சூட்டியவர் அண்ணா. வீரமணிக்கு மகன் பிறந்தபோது தயாநிதி என்று பெயர் சூட்டியவர் கருணாநிதி. ஸ்டாலின் இளம் வயதில் இருந்து பழகிய வீடுகளில் ஒன்று வழக்கறிஞர் வீரமணி வீடு. கழகம் என்றால் கட்சி அல்ல குடும்பம் என்று அண்ணா சொன்னது இந்த பொருளில்தான். இத்தனை பேரையும் தாங்க ஒரு தாயின் வயிறு தாங்காது என்பதால் தனித்தனி தாயின் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்புகள் என்ற சகோதர பாசமே திராவிட முன்னேற்றக் கழகத்தை வளர்த்தெடுத்தது. அதுதான் வளர்க்கவும் செய்யும். அவர் தலைவர், நான் தளபதி. நான் தானே அங்கு கட்டளை தம்பிரான். நான் அவருக்கு சுவீகார புத்திரன் என்று பெரியாருக்கும் தனக்கும் உள்ள சொந்த பந்தத்தை விடாமலும் அவரை விட்டு விலகினாலும் அவர்தான் என் தலைவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பதவியை ஏற்படுத்தவில்லை, நான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் மட்டுமே என ஆக்கிக் கொண்டு இறுதி வரை தலைவராகவே ஆகாமல் தொண்டனாக அண்ணா வாழ்ந்து காட்டியதால் தான் செத்து அரை நூற்றாண்டுகள் ஆன பிறகும் அவரை தலைவர் என்கிறோம். தலைமைக்கான தகுதி தான் சொல்வதால் அல்ல, மற்றவர்கள் சொல்வதால் வருகிறது.